ஹலோ மக்களே, நம்ம சாண்ட்ரா அவர்களுக்கு ஒரு ரகசிய டாஸ்க்கை வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து கொடுத்துருக்காப்புல. அது என்ன டாஸ்க் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்ம சாண்ட்ரா வந்து இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க தான் வந்து அந்த கிச்சனுடைய ஹெட்டாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. பிக் பாஸ் அவர்கள் இவங்களை கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூமில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் வந்து கொடுக்குறோம். அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான குழப்பனாலையும் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணுங்க. ஆனால் ஏதாவது ஒரு ஆள் ஏதாவது ஒரு ஆளை நீங்கள் மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒர்க்கிங்லேருந்து தூக்கி வெளியே எறியணும். ஸோ அப்படி ஒரு டாஸ்க் வந்து நான் உங்ககிட்ட வந்து கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் யாராவது ஒரு ஸ்டாப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. ஸோ அதுக்கு சாண்ட்ரா அவர்கள் வந்து குழம்பி போய், ஐயையோ நம்ம சீக்ரெட் டாஸ்க் பண்ணுமா, வாய்ப்பே கிடையாது. அதுவும் ஒருத்தரை வந்து பதவியிலேருந்து கீழே வேற இருக்கணுமா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாச்சு. ஏன்னா பதவியில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பாருங்கள், மேனேஜ்மெண்ட் டீம் எல்லாம் ஒன்று திவ்யா, ரெண்டு பார்வதி, மூணாவது அமித், நாலாவது சாண்ட்ரா, அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா பிரவீன்ராஜ் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொஞ்சம் ரொம்ப ரூடாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான். ஸோ இந்த விஷயம் வந்து இவங்ககிட்ட பருப்பு வேகுமா அப்படின்றது வந்து தெரியல. அண்ட் சாண்ட்ரா அவர்கள் வந்து எந்த ஸ்டாப்பை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரஜன், அதாவது அவங்களுடைய ஹஸ்பண்டாவே வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் சொல்லி சூஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமா? நீ தான் இங்கே இருக்கிறதுலே ஒரு மக்கு கண்டஸ்டன்ட்டு, ஸோ அதனால் நான் உன்னை வச்சு தான் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த டாஸ்க்கை நீங்கள் ஒழுங்காக எக்ஸிக்யூட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் எல்லாம் கொடுக்கப்படாது. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக்குக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷனுக்கு வந்து போயிடுவீங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த டாஸ்க்கை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு ஆள் வந்து மேனேஜ்மெண்ட் டீம்லேருந்து பணி விலக்கம் செய்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ அதனால் சாண்ட்ரா அவர்கள் இது எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. பட் காலையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட திவ்யா அவர்கள் பயங்கரமாக கத்தி விட்டாங்க. ஸோ அதனால் ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டும் பயங்கர டிப்ரெஷனில் வந்து இருக்காங்க. சொல்லப்போனால் திவ்யா வந்து பணியிடை மாற்றம் ஏற்படணும், இல்லைனா பணியை விட்டு தூக்கணும் அப்படின்ற லெவலுக்கு இப்போ லைவ்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து கண்டிப்பாக இதை ஒரு சான்ஸாக பயன்படுத்திக்கிட்டு சாண்ட்ரா ப்ளே பண்ணாங்க அப்படின்னா மேபி அவங்க பதவியிலிருந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இல்லை பார்வதியை டார்கெட் பண்ணுறேன், இல்லை வேறு யாராவது டார்கெட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது மைனஸாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருந்துட்டு இருக்கு. அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். பட் எனிஹவ் இந்த டாஸ்க் வந்து வேறு லெவலில் பிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்னு தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. பட் அது பிச்சுக்கிட்டு போகுமா இல்லை ஒன்றுமே இல்லாமல் போகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். என்னை பொறுத்தவரையிலையும் சாண்ட்ராவை பார்க்கும்போது ஒன்றும் பருப்பு வேகாத மாதிரி மாதிரி தான் வந்து தெரியுது. அண்ட் பிரஜன் அவரை நம்பி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பிரஜன் கிட்ட அந்த குவாலிஃபிகேஷன் வந்து இருக்குது. ஏன்னா அவர் வந்து பேப்பர் ரவுடி அப்படின்னு சொல்லி ஒரு பட்டமெல்லாம் வாங்கியிருக்காரு. நைட்டோட நைட்டாக வந்து திவாகர் வந்து அடிக்கிற அடியில். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதனால் பிரஜன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பணி விலக்கமெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலுடன் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.